அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும், ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் மார்ச் ஒன்றாம் தேதி முதல் மார்ச் மாதம் எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மார்ச் மாதம் அமைய போகிறது. ஏனென்றால் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாறுதல் என்பது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒன்றாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் நான்காம் தேதி ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. உச்சம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில் அவர் வக்ரகதியில் திரும்பினாலும் பெரிய அளவில் சிரமம் இல்லை. ஏனென்றால் ராசியின் அதிபதியாகவும் அதே வேளையில் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறார். எனவே உறுதியாகவே நல்ல மாற்றம் இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனும் மார்ச் ஒன்பதாம் தேதியிலிருந்து வக்ரகதியில் திரும்புகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை நோக்கி ராசியின் அதிபதியான சுக்கிரனும் புதனும் நகர்வது உறுதியாகவே நல்ல மாற்றத்தை நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய சூரியன் யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வலுவாக அமர்கிறாருங்க. சூரியனினுடைய இந்த மாறுதல் அற்புதமான யோகங்களை உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த மாதத்தின் இறுதியில் மிக வலுவாக ஒன்பதாம் இடத்தில் வலம் வரக்கூடிய செவ்வாய் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் நுழைகிறார். செவ்வாயின் மாறுதலும் நல்ல மாற்றத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கிறது. இதைவிட அற்புதமான யோகத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறில் அமர்கிறாருங்க. சனியை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான ஆறாம் இடத்தில் அமர்வது அமோகமான வளர்ச்சிக்கு உறுதியாகவே வித்திடக்கூடிய முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே மிக சிறப்பான மாற்றம் உங்களை தேடி வருவது கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. ஏனென்றால் மேலும் கூடுதல் ஒரு சிறப்பாக மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி, ராசியின் அதிபதியான சுக்கிரன், சூரியன், புதன், ராகு மற்றும் சந்திரன் என ஆறு கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து ஆறாம் இடத்தை வலு சேர்ப்பது அமோகமான யோகத்தை நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பை உருவாக்குகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நன்மையும் வளர்ச்சியும் வெற்றி வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே எப்பேற்பட்ட காரிய தடைகள் சிரமமாக இருந்தாலும் தவிடுபடியாகி மிக சிறப்பான வளர்ச்சி கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் இந்த தருணத்துல மிகவும் அற்புதமாக முதன்மையாக வரவேற்கத்தக்க மாறுதலாக பார்க்கப்படுவது சனியினுடைய மாறுதல். சனி பூர்வ புண்ணியத்தில் இருந்து ஆறாம் இடத்தில் நுழைவதால் அற்புதமாக நிரந்தர வருவாய், நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தரமாக வருவாயை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் மனதிற்கு பிடித்த நல்ல மாறுதல் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் உங்களை தேடி எளிதில் வருவதற்கான சாத்தியக்கூறுகளை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடன் பொறுமையுடன் கையாளும் போது மிகப்பெரிய அளவிலான அசாதாரண பணிகளை கூட சாதாரணமாக செய்து முடித்து அதன் பலனை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை வியாபாரத்துறையில் நஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லை. தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் மிக பெரிய அளவில் அபிவிருத்தி திட்டங்களை சிறப்பாக மேற்கொள்வதற்கான நல்ல யோகம் உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவில் தொழில்துறை வியாபாரத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சியை சந்திப்பதற்கான யோகத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க சனி. ஏற்கனவே ராகுவும் யோகஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் உறுதியாகவே பல மடங்கு நன்மை இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. மோட்சக்காரகரான கேது விரயத்தில் இருந்தாலும் அலைச்சல் ஏற்பட்டாலும் அதற்கேற்ற ஆதாயம் இந்த தருணத்தில் உண்டு. எதிர்காலத்தை பற்றிய அச்சம், பயம், குழப்பம் போன்ற அனைத்தையும் நீங்கக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ராகுவின் அமைப்பு அற்புதமான வாய்ப்புகளை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. கர்மஸ்தானத்தை நோக்கி செவ்வாய் நகர்ந்து கொண்டிருப்பதால் இந்த வேளையில் விவசாயம் சார்ந்த பணிகள் திருப்திகரமாகவும் அனுகூலமாகவும் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக கைகூடும். பெரிய அளவில் இருக்கக்கூடிய அலைச்சல், சிரமம், தடை தாமதம் போன்ற அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான அற்புதமான யோகம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல காரியங்கள் தடையில்லாமல் கைகூடும். புதிதாக முயற்சி செய்யக்கூடிய விஷயங்களிலும் நிறைவான வெற்றி பெறுவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. சூரியன் மிக வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும் பிற்பகுதியில் யோகஸ்தானத்திலும் அமர்வதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் இல்லாமல் திடகாத்திரமான மனநிலையோடு உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் சிறப்பாக பணியாற்றுவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து வெற்றியை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் என்று சொல்லக்கூடிய வகையில் உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என எவற்றில் சூழ்ச்சி வலையின் காரணமாக பல்வேறு வகையான சிக்கல்களை சந்தித்து வந்தாலும் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றத்தை பெறுவதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை உறுதியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் உறுதியாகவே கலைத்துறை சார்ந்த பணிகளில் ரெட்டிப்பு வருவாயை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் உங்களுடைய பணிகள் மிக சிறப்பாக அமையும். புதிய முதலீடுகளை சினிமா துறை சார்ந்த பணிகளில் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான நல்ல யோகமும் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முயற்சியில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பையும் சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க ராசியின் அதிபதியான சுக்கிரன். எனவே மிக சிறப்பாகவும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கனகச்சிதமாகவும் கைகூடக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுவதால் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் தவிடுபடியாகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. இந்த தருணத்தில் ஞாபக சக்தி அதிகரிக்கும். கல்வியில் அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதோடு உயர்கல்வி சார்ந்த பணிகளும் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக அமைவதற்கான நல்ல யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சந்திரனும் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட பெரும்பாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் எப்பேற்பட்ட முயற்சியாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு எளிதில் உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேளையில் சாதகமற்ற அமைப்பு என்றால் அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் தான். இதுபோன்று விரயத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பும் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு அஷ்டமத்தில் இருந்தாலும் முழு சுபகிரகமாக இருப்பதால் பெரிய அளவுள்ள பிரச்சனை இல்லை. எனவே நல்ல மாற்றம் உறுதியாக உங்களை தேடி வரும். இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி அல்லது வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நெருக்கடிகள் இருந்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான யோகம் உறுதியாகவே உங்களை தேடி வரும்.